இவ்வளவு பயங்கரமானது அர் ஹமுர் ரா ஹைமீன் அர் கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளன் அல்லாஹ் உடைய தூதர் சுண்ணாகல் அல்லாஹ் அவனுடைய அன்பை பாசத்தை அருளை நூற்றா நூறாகப் படைத்தான் அதில் ஒன்றை இந்த பூமியில் இறக்கிறான் தொண்ணூத்தி ஒன்போதை அல்லாஹ் தன்னிடத்திலே வைத்துக் கொண்டான் நரம் ஏன் அவனுடைய அடையாளர்களை நரகத்தில் நுழைவிக்கப் போகிறான் ஏன் இவர்களுக்கு இந்த நரக வேதனையை கொடுக்க போகிறான் அல்லாவுடைய தூதர் முகமது பதிவு செய்கிறார்கள் உமில் ஹத்தாப் ரஜி அல்ல கூறுவதாக போர்க்களத்திலே ஒரு நேரத்திலே ஒரு பெண் குழந்தையை தொலைக்கிறான் சகாபாக்கள் தேடி வந்து அந்த குழந்தையை அந்த தாயிடத்திலே ஒப்படைக்கிறார்கள் ஒப்படைத்த மாத்திரத்திலேயே காணாமல் போய் கிடைத்த அந்த குழந்தையை தாய் எடுத்து முத்தமிட்டு பால் கொடுக்கிறாள் சொல்லி வசல்லம் கேட்டார்கள் அது அது இந்த பெண் இந்த பெண் இந்த குழந்தையை நெருப்பில் போடுவாளா யார இந்த பெண் இந்த குழந்தையை நெருப்பில் போடுவாளா சாவாக்கள் சொன்னார்கள் அல்லாவுடைய தூதர் எப்படி போடுவாள் தான் பெற்றெடுத்த குழந்தை காணாமல் போய் கிடைத்த குழந்தை எப்படி நெருப்பில் போடுவாள் முகமது சொன்னார்கள் இந்த தாய் இந்த குழந்தைக்கு கொடுக்க அல்ல இந்த தாயை விட அவனுடைய அடியார்கள் மீது நேசம் உள்ளவன் என் அர்த்தம் என் அர்த்தம் அர்த்தம் இந்த தாய் எப்படி அவனுடைய குழந்தையை நெருப்பில் போட மாட்டாளோ நெருப்பில் போட விரும்ப மாட்டாளோ அது போன்று அல்ல எப்படி நெருப்பில் போட விரும்புவான் அவனுடைய அடியார்கள் மீது அவனுடைய வணக்கசாலைகள் மீது அவனுடைய அடியார்கள் அவனுடைய அருளை கொண்டு வாழக்கூடியவர்களை அல்லா நெருப்பில் போட விரும்ப மாட்டார் கொள்ளுங்கள் அல்லாவின் அன்பிற்காக வாழுங்கள் அல்லாவின் அருளுக்காக வாழுங்கள் அல்லாவின் பொருத்தத்தை பெறுவதற்காக வாழுங்கள் இந்த உலக வாழ்க்கை முடிய போவது இந்த உலக வாழ்க்கை யாருக்கும் நிரந்தரம் அல்ல என் ரப்பு என்னை என் மீது பாசம் வைத்திருக்கிறான் என் ரப்பு என் மீது நேசம் வைத்திருக்கிறான் அவனுடைய அடியான் பாவம் செய்யக்கூடிய நிலையில் இருப்பதை அல்லாஹ் பார்க்க விரும்ப மாட்டான் அவனுடைய அடியான் பாவம் செய்யக்கூடிய நிலையில் நிற்பதை அல்லாஹ் பார்க்க விரும்ப மாட்டான் கண்ணியத்துக்கு